இந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர வரைக்கும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலை சமையல் தாங்க. பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், மொச்சை, மாங்காய் போட்ட ஒரு குழம்பு. இந்த மாதிரி காய் அதிகமாக போட்டுட்டா தனியாக காய் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு அரைச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம், சோம்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு வச்சு அரைச்சிருக்கேன். இங்கே புளித்தண்ணி, குழம்பு மிளகாய்த்தூள், பா முருங்கைக்காயும் மொச்சையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ரொம்ப ஈஸி இந்த குழம்பு. கடுகு, சீரகம், சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மாங்காய். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முருங்கைக்காய், மாங்காய், மொச்சை சேர்த்துருக்கேன். வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கியாச்சு. நம்ம இந்த அரைச்ச அரைக்கிற அரவையை மட்டும் நம்ம அரைச்சி வச்சுட்டோன்னா ஈஸியாக இந்த குழம்பு முதல் நாள் நைட்டே நம்ம அரைச்சிட்டோம்னா ஈஸியாக இந்த குழம்பு பண்ணிடலாங்க. ரெண்டு மூணு நாளாக சமையல் வெறும் தயிர் சாதம் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். சிவராத்திரிக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய ஊருக்கு போயிட்டு வந்தோம். செம்ம டயர்டாக இருந்தது. அதனால ரெண்டு நாளாக தயிர் சாதம், கஞ்சி, இட்லி, தோசை அப்படின்னு வச்சு இன்றைக்கி தான் குழம்பு பண்ணுறேன். பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், மொச்சை, தக்காளி, மாங்காய், கத்திரிக்காய் இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வெந்த காய் தான், அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்தாலும் கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்தா குழம்பு ருசியாக இருக்கும். இதோட அரைச்ச விழுது, அதோட சிறிது தண்ணி தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு இன்னும் நம்ம சேர்க்கல. இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடுங்க. இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
கடைசியாக இறக்கும்போது ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டு இறக்குனிங்கன்னா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். எங்கள் சித்தி அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச முருங்கைக்காய் தாங்க கொடுத்தாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும் தோட்டத்து முருங்கைக்காய். இப்போ இது கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். நல்லா பச்சை வாடை போக நல்லா கொதிக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்க ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக சூப்பராக குழம்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிடலாம். நம்ம முதல் நாளே நம்ம தயார் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.